என்னுயிரே எந்த நாடி நரம்பும் யா ரசூலல்லாஹ், உங்கள் மீது எந்த உயிர் அர்ப்பணம் ரசூலுல்லாஹ், உங்கள் மீது எந்த உயிர் அர்ப்பணம் ரசூலுல்லாஹ். சந்திரனும் திகைத்து நின்றதே உந்தன் அழகில், சந்திரனும் திகைத்து நின்றதே உந்தன் அழகில், சந்திரனும் திகைத்து நின்றதே உந்தன் அழகில். உங்கள் முகம்தான் அழகு, உங்கள் முகம்தான் அழகு ஆதி யா ரசூலல்லாஹ், உங்கள் மீது எந்த உயிர் அர்ப்பணம் ரசூலுல்லாஹ், உங்கள் மீது எந்த உயிர் அர்ப்பணம் ரசூலுல்லாஹ். என் உயிரே எந்த நாடி நரம்பும் யா ரசூலல்லாஹ், உங்கள் மீது எந்த உயிர் அர்ப்பணம் ரசூலுல்லாஹ். உங்கள் முகம் காண்பதற்கு எந்த உள்ளம் துடிக்கின்றது, உங்கள் முகம் காண்பதற்கு எந்த உள்ளம் துடிக்கின்றது, உங்கள் முகம் காண்பதற்கு எந்த உள்ளம் துடிக்கின்றது. உங்கள் முகம் காணவே, உங்கள் முகம் காணவே என் ஆசை யா ரசூலல்லாஹ், உங்கள் மீது எந்த உயிர் அர்ப்பணம் ரசூலுல்லாஹ், உங்கள் மீது எந்த உயிர் அர்ப்பணம் ரசூலுல்லாஹ். என் உயிரை எந்த நாடி நரம்பும் யா ரசூலல்லாஹ், எந்த உயிர் எந்த உயிர் அர்ப்பணம் ரசூலல்லாஹ், எந்த உயிர் உங்கள் மீது அர்ப்பணம் ரசூலுல்லாஹ். மதீனத்து மாநகருக்கு எங்களையும் அழைத்திடுங்கள், மதீனத்து மாநகருக்கு எங்களையும் அழைத்திடுங்கள், மதீனத்து மாநகருக்கு எங்களையும் அழைத்திடுங்கள். உம்மோடு இருக்கவே, உம்மோடு இருக்கவே என் நாவல் யா ரசூலல்லாஹ், உங்கள் மீது எந்தன் உயிர் அர்ப்பணம் ரசூலுல்லாஹ். உங்கள் மீது எந்தன் உயிர் அர்ப்பணம் ரசூலுல்லாஹ். என்னுயிரே எந்தன் நாடி நரம்பும் யா ரசூலல்லாஹ். என்னுயிரே எந்தன் உயிர் அர்ப்பணம் ரசூலுல்லாஹ். உங்கள் மீது எந்தன் உயிர் அர்ப்பணம் ரசூலுல்லாஹ். இருளிலே வாழ்ந்தவர்க்கு ஒளியினை நீர் கொடுத்தீரே. இருளிலே வாழ்ந்தவர்க்கு ஒளியினை நீர் கொடுத்தீரே. இருளிலே வாழ்ந்தவர்க்கு ஒளியினை நீர் கொடுத்தீரே. உண்மை சஹாபிகளை, உண்மை சஹாபிகளை தந்த யா ரசூலல்லாஹ். உங்கள் மீது எந்தன் உயிர் அர்ப்பணம் ரசூலுல்லாஹ். உங்கள் மீது எந்தன் உயிர் அர்ப்பணம் ரசூலுல்லாஹ். என்னுயிரே எந்தன் நாடி நரம்பும் யா ரசூலல்லாஹ். உங்கள் மீது எந்தன் உயிர் அர்ப்பணம் ரசூலுல்லாஹ். உங்கள் மீது எந்தன் உயிர் அர்ப்பணம் ரசூலுல்லாஹ். உங்கள் ஆஷிகீன்கள் பெயருடைய பட்டியலில், உங்கள் ஆஷிகீன்கள் பெயருடைய பட்டியலில், உங்கள் ஆஷிகீன்கள் பெயருடைய பட்டியலில் இப்பாவி பெயரையும், இப்பாவி பெயரையும் சேர்ப்பீரே யா ரசூலல்லாஹ். உங்கள் மீது எந்தன் உயிர் அர்ப்பணம் ரசூலுல்லாஹ். உங்கள் மீது எந்தன் உயிர் அர்ப்பணம் ரசூலுல்லாஹ். என் உயிரே எந்தன் நாடி நரம்பும் யா ரசூலல்லாஹ். உங்கள் மீது எந்தன் உயிர் அர்ப்பணம் ரசூலுல்லாஹ். உங்கள் மீது எந்தன் உயிர் அர்ப்பணம் ரசூலுல்லாஹ்.